அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் இந்த ஆய்வு வட்டம் நிகழ்வில் எனக்கு பேச வாய்ப்பளித்திருக்கிற மணற்கேணி ஆய்விதழுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இந்த வாய்ப்பினை அமைத்து தந்த அம்மா தேன்மொழி அம்மா அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு கட்டுரை குறித்த அறிமுகத்தை ஆற்ற இருக்கிறேன். இந்த கட்டுரையினுடைய தலைப்பு தமிழ் பிரெஞ்சு வீரநிலை கவிதைகளில் வழிபாடு என்பது. கட்டுரையாளர் விஜய் அமிர்தராஜ் அவர்கள் ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் அவர் ஆய்வு மாணவராக இருந்தபோது இந்த கட்டுரையை எழுதியுள்ளார். அவர் தற்போது சென்னை பல்கலைக்கழக தமிழ் இலக்கியத்துறையில் விருந்துநிலை விரிவுரையாளராக பணியாற்றி வருகிறார். இந்த தமிழ் பிரெஞ்சு வீரநிலை கவிதைகளில் வழிபாடு என்கிற இந்த தலைப்பு நாம் எந்த சூழலில் அணுக வேண்டி இருக்கிறது என்று சொன்னால், பொதுவாக தமிழ் இலக்கிய களத்தில் ஆய்வு களத்தில் ஒப்பிலக்கியங்கள் என்பவை ஒரு மிக முக்கியமான ஒன்றாக அமைந்திருக்கிறது. ஏன் ஒப்பிலக்கியங்கள் மிக முக்கியமானவை என்று பார்த்தால், நாம் நம்முடைய இலக்கியங்களை மட்டுமல்லாது, நம்முடைய வாழ்வியலை மட்டுமல்லாது ஏனைய சமூகத்தினுடைய வாழ்வியலை அறிந்து கொள்வதற்கு, தமிழ் சூழலில் அறிமுகப்படுத்துவதற்கு ஒப்பிலக்கியங்கள் மிக மிக அவசியமாக அமைகின்றன. அந்த வகையில் இந்த கட்டுரையானது நமக்கு இதற்கு முன்பு அறிமுகமில்லாத பிரெஞ்சு இலக்கியங்களுடைய அல்லது பிரெஞ்சு வாழ்வியலை அறிமுகப்படுத்துவதற்கு ஏதுவாக அமைந்திருக்கிறது. அந்த வகையிலே வீரநிலை கவிதைகள் என்கிற அடிப்படையில் கட்டுரையாளர் தமிழ் இலக்கியங்களிலிருந்து புறநானூற்றை எடுத்து கையாண்டிருக்கிறார். அதே போல பிரெஞ்சு இலக்கியங்களிலிருந்து ரோலான் பாடல்கள், த சாங் ஆஃப் ரோலான் அப்படிங்கிற அந்த காவியத்தை எடுத்து கையாண்டிருக்கிறார். கட்டுரையாளர் கட்டுரையினுடைய சுருக்கம் கருதி நேரடியாக ஆய்விற்கு உள்ளே சென்றிருக்கிறார். இருந்தாலும் ஒரு பிரெஞ்சு அந்த காவியத்தினுடைய ஒரு அறிமுகத்தை நாம் செய்ய வேண்டியிருக்கிறது. அந்த சாங் ஆஃப் ரோலன் அப்படிங்கிற அந்த காவியம் கிபி 8ஆம் நூற்றாண்டில், அதாவது கிபி 778களில் நடந்த அந்த ஒரு போரினை பற்றிய ஒரு காவியம். அது கிபி 8ஆம் நூற்றாண்டில் நடந்த போரினை பற்றிய காவியம் என்றாலும் அதனுடைய எழுத்தாக்கம் என்பது கிபி 11ஆம் நூற்றாண்டில் நிகழ்ந்திருக்கிறது. அந்த 11ஆம் நூற்றாண்டிலிருந்து 16ஆம் நூற்றாண்டு வரை பிரெஞ்சு இலக்கிய உலகத்தால் அது தொடர்ச்சியாக போற்றப்பட்டு வந்திருக்கிறது. தற்போது வரைக்கும் பிரெஞ்சு இலக்கியத்தில் the song of Roland அப்படிங்கிற அந்த காவியத்திற்கு மிகப்பெரிய மதிப்பு இருக்கிறது. 4001 வரிகளை உடையதாக இந்த காவியம் அமைந்திருக்கிறது. கட்டுரையாளர் இந்த கட்டுரையை நான்கு விதமாக இந்த கட்டுரையை நாம் நான்கு விதமாக பார்த்துக் கொள்ளலாம். முதலாவது, இந்த வழிபாடுகள் அப்படிங்கிறத மேலை இலக்கிய ஆய்வாளர்கள், திறனாய்வாளர்கள் எப்படி சொல்லியிருக்கிறார்கள், அதே போல நம்முடைய தமிழ் சூழலில், இந்திய சூழலில் எழுந்த ஆய்வாளர்கள் எப்படி வழிபாடுகள் என்பவை தோன்றியது என்பதை முதல் பாகமாக குறிப்பிட்டிருக்கிறார். அடுத்து இரண்டாவதாக நாம் பார்க்க வேண்டியது புறநானூற்றில் வழிபாடு சார்ந்த விஷயங்கள் எப்படியாக இருக்கிறது அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் பதிவு செய்திருக்கிறார். அதே போல மூன்றாவதாக இந்த ரோலான் பாடல்களில் வழிபாடு குறித்த தகவல்கள் எப்படி இருக்கிறது என்பதை சொல்லியிருக்கிறார். இறுதியாக புறநானூற்றுக்கும் ரோலான் பாடல்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒற்றுமை வேற்றுமைகளை ஒப்பிட்டு இறுதியாக தன்னுடைய பகுதியை நிறைவு செய்திருக்கிறார். அந்த வகையில் கட்டுரை கொஞ்சம் பெரிய கட்டுரை என்பதால் முழுமையாக வாசிக்க இயலாது. அதனால் தேவைப்படக்கூடிய இடங்களை வாசித்துவிட்டு அறிமுகம் செய்யலாம் என்று நினைக்கிறேன். அவருடைய தொடக்கம் இப்படியாக தொடங்குகிறது. கட்டுரையாளர் இப்படி தொடங்குகிறார். மனிதனின் பரிணாம வளர்ச்சியில் வழிபாடு என்பது முக்கிய இடத்தை வகிக்கிறது. இவ்வழிபாடு ஒவ்வொரு சமூகத்திற்கேற்ப மாற்றம் பெற்றுள்ளதை காணப்படுகிறது. இவ்வழிபாடு சார்ந்த கூறே பிற்காலத்தில் சமயம் என்னும் பொருண்மையை பெற்று விளங்குகின்றது. அந்த வகையில் தொன்மை இலக்கியங்கள் என அழைக்கப்பெறும் புறநானூற்றையும் ரோலானையும் வழிபாடு எனும் தன்மையில் ஒப்பிட்டு விளக்குவதாக இக்கட்டுரை அமைகிறது அப்படின்னு சொல்லிட்டு தொடங்குகிறார். அதே போல வழிபாடு தொடர்பான அயலக ஆய்வாளர்களினுடைய கருத்தாக்கம், வழிபாடு தொடர்பான இந்திய ஆய்வாளர்களுடைய கருத்தாக்கம் என்கிற போது அயலக ஆய்வாளர்கள் எவற்றையெல்லாம் இந்த வழிபாடு சார்ந்த ஆய்வுக்காக எடுத்துக்கொண்டார்கள், குறிப்பாக பழங்குடியின மக்களினுடைய அவர்களுடைய பழக்க வழக்கங்கள், நம்பிக்கைகள் இவற்றையெல்லாம் வழிபாட்டிற்கு எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இந்திய ஆய்வாளர்கள் இலக்கியத்திற்கும் அதிகமான முக்கியத்துவம் கொடுத்து அதே போல அவர் இந்திய ஆய்வாளர்களும் பழங்குடியின மக்களினுடைய அவர்களுடைய வழிபாடுகள், நம்பிக்கைகள் சார்ந்த விஷயங்களை எல்லாம் பேசியிருக்கிறார்கள் என்பதை கட்டுரையாளர் தொடக்கத்தில் பதிவு செய்கிறார். அவர் மிக முக்கியமாக இந்த வழிபாடு சார்ந்த ஆய்வுகளில் மிக முக்கியமாக குறிப்பிடக்கூடிய மேலை நாட்டு ஆய்வாளர்கள் Edward Bernard Tylor, Max Muller, Emile Durkheim, R. R. Marett, Herbert Spencer, Sir James Frazer, Anthony Wallis முதலானோர் ஆவர். இவர்களின் ஆய்வு போக்குகள் ஆவி வழிபாடு, உயிர்ப்பாற்றல் வழிபாடு, இயற்கை வழிபாடு, குலக்குறி வழிபாடு, முன்னோர் வழிபாடு, மந்திர வழிபாடு, வழிபாட்டு மரபு முதலான கோட்பாட்டு நெறிகளை உருவாக்குவதற்கு வித்திட்டன. இந்திய சூழலில் சமயம், சமூகம் சார்ந்த ஆய்வினை நிகழ்த்தியவர்கள் அம்பேத்கர், வீணாதாஸ், அந்தோனி சூட் முதலானோர் ஆவர். தமிழ் சூழலில் வழிபாடு, சடங்கு, சமயம் ஆகியவற்றை சங்க இலக்கியங்களில் அடிப்படையில் ஆய்வு நிகழ்த்தியவர்கள் நா. வானமாமலை, கா. சுப்பிரமணியன், கா. கைலாசபதி, நா. சுப்பிரமணியன், ராஜ் கௌதமன், பே. மாதையன், மு. சண்முகம் பிள்ளை, சிலம்பு நா. செல்வராசு, ஆ. தனஞ்சயன், ஞா. ஸ்டீபன், பக்தவச்சல பாரதி முதலான.
மன்னிக்கவும், ஒரு அழைப்பு வந்ததுனால அது கட் ஆயிடுச்சு. கேக்குதுங்களாமா? தொடரலாமா?
கேக்குதுப்பா, பேசுங்க. கேக்குது, பேசுங்க.
சரிங்கம்மா சரிங்கம்மா. இந்த மேலை நாட்டு ஆய்வாளர்களினுடைய கருத்துக்கள், இந்த ஆய்வாளர்களுடைய கருத்துக்களில் இவற்றையெல்லாம் அறிமுகப்படுத்துவதற்கு கட்டுரையாளர் பக்தவத்சல பாரதி ஐயா அவர்களினுடைய நூலிலிருந்து பெரும்பாலான கருத்துக்களை அந்த கருத்துக்களை எடுத்து கையாண்டிருக்கிறார். முதல்ல ஆவி வழிபாடே சமயத்தின் தோற்றுவாய் எனும் கோட்பாட்டை முன்னிறுத்திய எட்வர்ட் பர்னட் டைலர் ஆவி வழிபாடு பற்றி குறிப்பிடுகையில் இயற்கை பொருட்களில் உறைந்துள்ள ஆவிகள்,
மணிகண்டன்,
மியூட்ல இருக்கு. அது.
ஆமா மணிகண்டன் மியூட்ல இருக்கு, கொஞ்சம் சரி பண்ணி பேசுங்க.
அது தொடர்ச்சியா அழைப்பு வந்துட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுத்துக்கோங்க, அதனால கட்டாயிட்டு கட்டாயிட்டு போயிட்டு இருக்கு.
அதான்.
அப்படி அவர் எட்வர்ட் பர்னட் டைலர் வந்து ஆவி வழிபாடு பற்றிய கோட்பாட்டை முன்வைக்கிறார். அதே போல ஆர்.ஆர். மாரட் அவர்கள் உயிர் பாற்றல் வழிபாடு என்னும் கோட்பாட்டை முன்வைக்கிறார். இதுவே சமய வழிபாட்டிற்கு அடிப்படை தோற்றுவாயாக அமைந்துள்ளது என்று குறிப்பிடுகிறார். மார்க்ஸ் முல்லர் அவர்கள் பண்டைய எகிப்தில் கிடைத்த தரவுகளுடன் பிற பகுதிகளிலிருந்து கிடைக்கப்பட்ட சான்றுகளுடனும் ஒப்பிட்டு இயற்கை வழிபாடு அப்படிங்கிற கோட்பாட்டை முன்வைக்கிறார். இப்படி வந்து பாத்தீங்கன்னா ஒரு வழிபாடு, சமயம் இவைகள் வந்து பாத்தீங்கன்னா எதனுடைய மூலத்திலிருந்து தொடங்கி இருக்கும் அப்படிங்கிற மேலை நாட்டினருடைய கோட்பாடுகளை எல்லாம் கட்டுரையாளர் கையாண்டிருக்கிறார். அதே போல இந்திய சூழலில் இந்த வழிபாடுகள் எப்படி தோன்றியிருக்கிறது அப்படிங்கிற விஷயங்களை கையாண்ட சிலருடைய குறிப்புகளை நாம் பார்க்கலாம். இந்திய சூழலில் மதங்களையும் சமூகங்களையும் குறித்து ஆய்வு மேற்கொண்ட அம்பேத்கர் மதத்தின் தோற்றம் பற்றி குறிப்பிடுகையில், வேட்டை சமூகத்தில் கடவுள் கற்பிதம் பற்றிய எந்த அடையாளமும் இல்லை. அந்த மதத்தில் ஒழுக்க நெறிகளுக்கும் மதத்திற்கும் இடையே எந்த பிணைப்பும் இல்லை. இச்சமூகத்தில் கடவுள் இல்லாத மதம் இருந்தது. அந்த சமூகத்தில் ஒழுக்க நெறிகள் இருந்தன. அவை மதத்திலிருந்து சுதந்திரமாக இருந்தன என்கிறார். தமிழ் சூழலில் வழிபாடு தொடர்பாக பழந்தமிழ் இலக்கியங்களை தரவுகளாக கொண்டு ஆய்வு நிகழ்த்தியவர்கள் இப்படி பின்வருமாறு கருத்துக்களை உரைக்கிறார்கள். பழந்தமிழ் நூல்களில் சமயம் என்னும் பொருண்மையில் ஆய்வு மேற்கொண்ட கா. சுப்பிரமணியன், பழந்தமிழர் சமயம் குலக்குறி மரபினை அடியொட்டி அமைந்துள்ளது.
இறந்தவரது ஆன்மாவாகிய ஆவி வழிபாடாக நடுகள் வணக்கம் அமைந்துள்ளது. பண்டைய எகிப்தியர்களைப் போல அக்கால தமிழரும் குலக்குறிகளை நம்பினர். மரம், விலங்கு, ஊர்வன போன்ற பொருள்களிலும் கடவுள் தோற்றம் உண்டு என்று கருதி அவற்றை வழிபடுதல் குலக்குறி வழிபாடு என்று கூறுகிறார். இப்போ நாம பொதுவா வந்து நெய்தல் நில பழக்கத்துல சுறாவை வழிபடுதல் அந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் கூட நாம சுறாவினுடைய கொம்பினை வழிபடுதல் இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் கூட பார்க்கிறோம். அதே மாதிரி விலங்குகளை வழிபடுதல் இந்த மாதிரி விஷயங்களை குலக்குறி வழிபாட்டோடு இணைத்து பேசுதல் அப்படிங்கிறத கட்டுரையாளர் சொல்லியிருப்பதன் வழி புரிந்து கொள்ள முடிகிறது. அதே போல வழிபாடு தொடர்பாக க. கைலாசபதி இறந்த வீரரை கடவுளாக வழிபட்டு வருவது பழந்தமிழரின் வழிபாட்டு மரபுகளில் ஒன்றாக விளங்குகின்றது என்கிறார். நம்ம தொடர்ச்சியா இந்த விஷயங்களை நாம பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வரைக்கும் இறந்தவர்களை நம்ம வழிபட்டு வருவது அப்படிங்கிறது நம்முடைய மரபாக இருந்திருக்கிறது. இந்த விஷயங்களை எல்லாம் தொடர்ச்சியாக வைத்து பார்க்கிற போது இந்த தொடர்ச்சியாக ஆய்வாளர்கள் சொன்னாலும் ஆய்வாளர் புறநானூற்றை பற்றி குறிப்பிடுகிற போது மூன்று விஷயங்களை வந்து எடுத்துக்கிறார். ஒன்று வந்து பாத்தீங்கன்னா நடுகள் வழிபாடு அப்படிங்கிறது, இரண்டாவது இயற்கை வழிபாடு அப்படிங்கிறது, மூன்றாவது வந்து பாத்தீங்கன்னா சடங்கு வழிபாடு. ஆய்வாளர் வைக்கக்கூடிய கருத்துக்களில் மிக முக்கியமாக நாம் ஒன்று பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த இயற்கை வழிபாட்டையும் குலக்குறி வழிபாட்டையும் இது இயற்கை வழிபாட்டையும் நடுகள் வழிபாட்டையும் சடங்கு சார்ந்த வழிபாடுகளையும் குறிப்பிடுகிற ஆய்வாளர் வழிபடாதவை என்று சொல்லப்படுபவை தான் சிவன் பற்றி, திருமால் பற்றி, பலராமன், முருகன் இவர்கள் பற்றி வரக்கூடிய அந்த பகுதிகளை இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா உவமைகளாக காட்டப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் வந்து வழிபாடுக்குரியதாக எது எது இருந்திருக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது இந்த நடுகள் சார்ந்த வணக்கங்கள் இதெல்லாம் இருந்திருக்கிறது அப்படிங்கிறத அந்த புறநானூறு சார்ந்த பகுதிகளில் குறிப்பிடுகிறார். இது பற்றி ஆய்வாளருக்கு நிறைய ஐயங்கள் ஏற்பட்டிருக்கிறது. அப்போ இதில் வந்து மிக முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆய்வாளருக்கு ஏற்பட்ட ஐயங்களை தீர்த்துக் கொள்வதற்காக பக்தவச்சல பாரதி அவர்களிடம் அலைபேசியில் தொடர்பு கொண்டு அவர் பேசியிருக்கிறார். அதை அப்படியே பதிவு செய்திருக்கிறார். இது குறித்து பக்தவச்சல பாரதியிடம் அலைபேசி உரையாடல் நிகழ்த்திய போது சில அரிய கருத்துக்களை தகுந்த சான்றுகளுடன் சுட்டி தெளிவுபடுத்தினார். அவை வருமாறு. கேள்வி 1, பழந்தமிழ் பாடல்களில் வெளிப்படும் நடுகள் வழிபாடு குலக்குறி தொடர்புடையதா அல்லது ஆவி வழிபாட்டுக்குரியதா அப்படிங்கிறது. இந்த ஆவி வழிபாடு என்ன அப்படிங்கிறத கட்டுரையில் ஆய்வாளர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒருவர் இறந்து விட்ட பிறகு அந்த இறந்து போனது அந்த உடல் மட்டும்தானே தவிர அந்த ஆன்மாவிற்கு அழிவில்லை. அந்த ஆன்மாவிற்கு அழிவில்லை என்று நம்பியவர்கள் அந்த ஆன்மாவை வழிபட்டு வந்திருக்கிறார்கள். இதுதான் ஆவி வழிபாடு அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. இந்த கேள்விக்கான பதில் அப்படிங்கிறத வந்து பக்தவச்சல பாரதி என்ன சொல்லியிருக்கிறாருன்னு பார்த்தா, குலக்குறி என்பது புனிதம், புனிதமற்றவை ஆகிய இரு பண்புகளில் வெளிப்படும். அவை அதனதன் இனக்குழுவிற்கு உள்ளாகவே பின்பற்றக்கூடியவை. இத்தன்மையை ஆஸ்திரேலிய அருந்தா பழங்குடி மக்களிடம் காண முடியும். ஆவி வழிபாடு என்பது இறந்தவர்களின் உடலில் இருந்து வெளியேறும் ஆன்மா பற்றியது. அதாவது உடல்தான் மரித்து விட்டது, உயிருக்கு மரணமில்லை. அந்த உயிர் ஆன்மாவாக சுற்றித் திரியும். அந்த ஆன்மாவிற்கு வழிபாடு செய்வது ஆவி வழிபாடு ஆகும். சான்றாக தற்காலத்தில் இறந்தவர்களுக்கு நிகழும் 15ஆம் நாள் காரியமும் ஒரு வருடம் முடிந்ததும் நிகழும் நினைவு நாள் காரியமும் இவற்றோடு தொடர்புடையவை. ஆனால் நடுகல் என்பது ஆவி வழிபாடு இல்லை. அது போர் அல்லது நிறை கவர்தல் பொருட்டு நிகழும் சண்டையில் இறந்த தனிப்பட்ட வீரனுக்கு வைக்கப்பட்டு வழிபடும் தன்மையுடையது அப்படிங்கிறத பதிவு செய்கிறார். இப்போ அடுத்ததாக இந்த மூன்றாம் பகுதியாக இருக்கக்கூடிய புறநானூற்றில் வழிபாடு அப்படிங்கிற அந்த விஷயத்தை பார்க்கும்போது நடுகல் அப்படிங்கிறது எல்லாருக்கும் வைக்கப்பட்டிருக்கிறதா அப்படின்னு பார்த்தோம்னா மிக முக்கியமாக இந்த கரந்தை வெற்றி கரந்தை போர்களில் ஈடுபட்டு அந்த மாடு இந்த நிறை கவர்தல் நிறைமீட்டல் இந்த விஷயங்களோடு தொடர்புடைய அந்த வீரர்களுக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. அப்படி அந்த போரில் இருந்து போன வீரர்களை மையமாக வைத்து நடுகல் வழிபாடு நடத்தப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது புறநானூற்றுடைய பல பாடல்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறது. புறநானூற்று பாடல்களை வழிபாடு என்கிற தன்மையில் நோக்குகையில் அதனை இரண்டு நிலைகளில் வரையறைப்படுத்தலாம். நான் முன்னமே சொன்ன மாதிரி ஒன்று வழிபட பெற்றவை, இன்னொன்று வழிபட பெறாதவை. இவற்றில் வழிபடும் தன்மைக்கு உரியவையாக நடுகல், மலை, முரசு ஆகியவை பயின்று வந்துள்ளன. இப்போ நடுகல் தொடர்ச்சியா வந்து பாத்தீங்கன்னா அது வழிபாட்டுக்கு உரியதாக இருந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம புறநானூற்றினுடைய பல பாடல்கள் வழி அறிந்து கொள்ள முடிகிறது. அதே போல இந்த மலை அப்படிங்கிறது ஒரு குறியீடு தான். இந்த மழை அப்படிங்கிறது இயற்கையோடு தொடர்புடைய இன்ன பிற, அது மரமாக இருக்கலாம், அது புயலாக இருக்கலாம், இந்த மாதிரி இயற்கையோடு தொடர்புடைய இன்ன பிறவற்றை வழிபடுவது. அடுத்ததாக முரசு. இந்த முரசு அப்படிங்கிறதெல்லாம் ஒரு அது சடங்குகளோடு தொடர்புடையதாக மாறி போகிறது. எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ஒரு புறநானூற்று பாடல்ல படிச்சிருப்போம்ல, இவ்வே புலி சூட்டி அப்படிங்கிற அந்த ஒரு பாடல். அந்த ஆயுதங்களுக்கெல்லாம் அவர்கள் வந்து அந்த அரசன் தொண்டைமான் வந்து பூஜை செய்து வைத்திருக்கிறான் அப்படிங்கிற அந்த பாடல்களை எல்லாம் நாம் பார்த்திருக்கோம். அந்த மாதிரி அந்த போர்க்கருவிகளாக கருதப்பட்ட போர்க்கருவிகளுக்கும் இன்னும் முரசு போன்ற போரோடு போர் அறிவிப்பை செய்யக்கூடிய முரசு போன்றவற்றிற்கும் வந்து பார்த்தீங்கன்னா சடங்கு செய்தல், வழிபாடு செய்தல் அப்படிங்கிறதெல்லாம் புறநானூற்றினுடைய அந்த பாடல்கள் பதிவு செய்திருக்கின்றன. வழிபட பெற்றவை அப்படிங்கிற வகையில இவையெல்லாம் அடங்குது. அதே மாதிரி வழிபட பெறாதவை அப்படிங்கிற விஷயங்கள்ல ஆய்வாளர் சொல்லக்கூடிய கருத்துக்கள் இங்கே உற்று நோக்கத்தக்கவையாக இருந்திருக்கிறது. குறிப்பாக வழிபடும் தன்மையற்றவையாக முருகன், சிவன், திருமால், இந்திரன், பலராமன் ஆகியோர் காணப்படுகின்றனர் அப்படிங்கிற ஒரு கருத்தை முன்வைக்கிறார். இந்த கருத்து ஆய்வுக்குரியது என்று கருதுகிறேன். இவற்றை தவிர்த்து இன்ன பிறவும் வழிபட பெறாத தன்மையில் பயின்று வந்துள்ளன. அவை கூற்று, அணங்கு, பேய், ஸ்வர்க்கம் ஆகியவையாகும். இக்குறிப்புகள் அடங்கியவற்றை ஆளுவோர் நிலைக்கு ஏற்ப பின்வருமாறு சுட்டலாம் என்று சொல்லி ஒரு டேபிள் கொடுத்திருக்கார்.
இப்போ புறநானூற்றை பற்றி ஓரளவுக்கு நமக்கு வந்து நிறைய கருத்துக்கள் பல இடங்களில் கேட்டிருப்போம். அப்போ நேரம் கருதி பிரெஞ்சு இலக்கியத்தை வந்து அந்த பகுதிகளை வந்து அடையாளப்படுத்துவது சரியா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். புறநானூறு பத்தி புறநானூற்றில் எந்தெந்த இடங்கள் எல்லாம் வழிபாடு வருகிறது அப்படிங்கிறத கட்டுரையாளர் ஒரு மிக நீண்ட விளக்கமாகவே தந்திருக்கிறார். என்னென்ன பாடல்கள் அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் சுட்டிக்காட்டி அந்த பாடல் எண்களை எல்லாம் கட்டுரையில் தந்திருக்கிறார். அடுத்ததாக இந்த பிரெஞ்சு இலக்கியமாக இருக்கக்கூடிய ரோலான் பாடலில் வழிபாடு. ரோலான் பாடலில் வழிபாடு பற்றிய குறிப்புகள் இரு வேந்தர்களின் கடவுளர்களை மையமிட்டு அமைந்துள்ளன. ரோலான் பாடல்கள் பிரெஞ்சு நாட்டவர்க்கும் ஸ்பெயின் நாட்டவர்களுக்கும் இடையில் நடந்த போரை பற்றியது. பிரெஞ்சு நாட்டினர் வழிபடும் கடவுளாக கிறிஸ்துவையும் ஸ்பெயின் நாட்டினர் வழிபடும் கடவுளாக அப்பல்லோவும் இறை தூதுவனாக முகமதுவும் காணப்படுகின்றன. கிட்டத்தட்ட இது வந்து பாத்தீங்கன்னா என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா ஒரு கிறிஸ்துவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இடையிலான போராகவே இந்த போர் வந்து பாத்தீங்கன்னா பார்க்கப்படுகிறது. இதனை தவிர்த்து பிரெஞ்சு நாட்டு மன்னர் சார்ல்மாங்கின் படைகளில் காணப்படும் 12 மேன்மக்கள் கனிலோன் ஆகியோர் இயேசு, 12 சீடர்கள், யூதாஸ் ஆகிய படிமங்களாக காட்சிப்படுத்தியுள்ளனர் என்று இரா காசிராசன் குறிப்பிடுகிறார். உலக காப்பியங்கள் அப்படிங்கிற அந்த நூல்ல வந்து ரா காசிராசன் இந்த விஷயத்தை பதிவு செய்கிறார். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த பிரெஞ்சு படையினுடைய தலைவனாக சார்ல் மாங் அப்படிங்கிறவர் இருக்கார். அந்த சார்ல் மாங் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இயேசுவை போலவும் அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு பக்கபலமாக இருந்த 12 மேன்மக்கள் வந்து பாத்தீங்கன்னா இயேசுவினுடைய 12 சீடர்களை போலும் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா உருவகப்படுத்துகிறாங்க. அதே மாதிரி கனிலோன் அப்படிங்கிறவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த 12 சீடர்களில் ஒருவராக இருந்த யூதாஸ் போல இங்க வந்து கனிலோன் அப்படிங்கிறவர் இருக்கார் அப்படிங்கிறத ஆய்வாளர் வந்து பதிவு செய்கிறார். அதாவது படிம காட்சி நிலையில் சார்ல்மாங் இயேசு பெருமானையும் அவர் தன் 12 மேன்மக்கள் குழு இயேசுநாதரின் 12 சீடர்களையும் கனிலோன் இயேசுவை காட்டி கொடுத்த யூதாசாகவும் பிரதிபலிக்கின்றனர் என்கிறார். ரோலான் பாடலில் காணப்படும் சமய வழிபாடு பற்றிய குறிப்புகளை மூன்றாக பகுக்கலாம். எப்படி வந்து பாத்தீங்கன்னா புறநானூற்றுல மூன்றாக நம்ம வந்து அந்த வழிபாடுகளை பார்த்தோம். ஒன்று வந்து பாத்தீங்கன்னா நடுகல் வழிபாடு, இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இயற்கை வழிபாடு, மூன்றாவது சடங்கு சார்ந்த வழிபாடுகள் அப்படிங்கிறத பார்த்தோம். அதே மாதிரி இந்த ரோலான் பாடல்களை வந்து ஆய்வாளர் மூன்றாக பகுக்கிறார். ஒன்று வேண்டுதல், இன்னொன்று ஸ்வர்க்கம், இன்னொன்று கடவுள் தன்மை கொண்டவர்கள் அப்படிங்கிற மூன்று பாகுபாடுகளாக வைக்கிறார். இந்த ரோலான் பாடல்கள் எந்த சூழலில் எழுப்பப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிரெஞ்சு படைகளுக்கும் ஸ்பெயின் படைகளுக்கும் நடந்த அந்த போர்க்களத்தில் இந்த அவர்கள் வந்து வேண்டிக் கொள்வதையெல்லாம் மையமாக வைத்து பின்னாடி வந்து வந்த இது தொகுக்கப்பட்டிருக்கிறது. ரோலான் பாடலில் வேண்டுதல் என்பது அவர்களின் புனித கோயில்களுக்கு செல்லுதல் தன்மையில் இடம்பெறவில்லை. மாற்றாக இரு நாட்டு படையினரும் போர்க்களத்தில் அச்சூழலின் கடுமையை எண்ணி வேண்டுவதாக அமைந்துள்ளது. இத்தன்மையில் வேண்டுவதை ரோலான் பாடலில் காணப்படும் வஞ்சம், வீழ்ச்சி, வெற்றி, பழிதீர்த்தல் ஆகிய 4 ஜெஸ்துகளிலும் காணலாம். சான்றாக சிலவற்றை சூட்டலாம். அப்போ அந்த போர்க்களத்தில் என்னென்னலாம் அந்த வீரர்கள் வேண்டுகிறார்கள் அப்படிங்கிறத ஒரு மூன்று விஷயங்களை பார்க்கலாம். ஒன்று, இறைவா, பிரெஞ்சியர்களுக்கு உம் திடமனதை தாருங்கள், எங்களோடு உடன் இறங்கும் அவர்கள் எம்மை கை கொள்ளாதபடிக்கு பிரெஞ்சியர்கள் பின் நோக்காதபடிக்கு காத்தருளும் அப்படிங்கிறார். அடுத்தது, இறைவா, மரிப்பதற்குள் அவர்களை காத்தருளும், அவர்கள் எண்ணீர் சிறந்தன வீரர்கள் அப்படிங்கிறார். அடுத்து, பாகர்கள் கூக்குரலிட்டனர், முகவதியை எங்கள் மீது இரக்கமாயிரும். இது போன்ற பாடல் முழுவதும் இரு நாட்டு படையினரும் அவரவர் கடவுளை வழிபடுவதை காண முடிகின்றது. பிரெஞ்சு படையினர் வந்து பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவையும், ஸ்பெயின் படையினர் வந்து பாத்தீங்கன்னா அப்பல்லோவையும் முகமதுவையும் அவர்கள் வந்து வழிபடுவதை காண முடிகிறது. ரோலான் பாடலில் ஸ்வர்க்கம் என்பது போரில் இறந்த வீரர்களை அடியொட்டியே அமைந்துள்ளது. அதே சமயம் ரோலானில் கிறிஸ்துவை பின்பற்றும் வீரர்களே ஸ்வர்க்கம் அடைவார்கள் என்கிற குறிப்பும் கிடைக்கிறது. பிரெஞ்சு இலக்கியம் என்கிற அடிப்படையில் ரோலான் பாடல்ல வந்து மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்க முடிகிறது. யாரெல்லாம் சொர்க்கம் போறாங்க, ஒன்று வேண்டுதல் அப்படிங்கிறதுக்கு ஒரு 3 விஷயங்களை பார்த்தோம். அடுத்து ஸ்வர்க்கம் அப்படிங்கிற ஒரு கருத்தியலை வந்து பார்க்கிற போது ரோலான் பாடலில் கிறிஸ்துவை வழிபட்டவர்களே வந்து பார்த்தோன்னா சொர்க்கம் போவார்கள் அப்படிங்கிற, இன்னும் சொல்ல போனால் கிறிஸ்துவனுடைய ஆதிக்கத்தை நிலைநாட்டுவதற்காகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த போர் நடைபெற்றதாக சொல்லப்படுகிறது. அந்த கிறிஸ்துவை வழிபட்டவர்கள் மட்டுமே சொர்க்கம் போனதாக இந்த ரோலான் பாடல்கள் பதிவு செய்திருக்கிறது. நம்ம புறநானூற்றிலுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்வர்க்கம் சார்ந்த விஷயங்கள் வந்து எதோட தொடர்பு படுத்தப்பட்டிருக்கும்னா, நடுகள் அந்த போரில் இறந்த வீரர்கள் ஸ்வர்க்கம் சென்றனர் அப்படிங்கிற அந்த ஒரு கருத்தியலோடு இதை பொருத்தி பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. கிறிஸ்துவிற்காக முற்றுகையிடுங்கள், ஸ்வர்க்கம் செல்வீர்கள் என்று ஸ்வர்க்கத்தில் இவர்கள் பரிசுத்த மலர்களை அலங்கரிப்பாராக என்றும் இறுதியாக வீரனின் ஆன்மா ஸ்வர்க்கத்திற்கு சென்றடைந்தது என்றும் பயின்று வந்துள்ளது. ரோலான் பாடலில் கடவுள் தன்மை கொண்டவர்கள் பற்றிய குறிப்புகள் பயின்று வந்துள்ளன. கடவுள் தன்மை கொண்டவர்களாக காப்ரியல், தூயமரி, புனித பேதுரு, புனித பாசிஸ், தாமஸ், புனித டேனிஸ், இப்படி நிறைய பேரை வந்து பாத்தீங்கன்னா ஆய்வாளர் வந்து குறிப்பிடுகிறார். இறுதியாக புறநானூற்று பாடலுக்கும் ரோலான் பாடலுக்கும் இருக்கக்கூடிய அந்த வழிபாட்டு ஒப்பீடுகளை இறுதி பகுதியில் வைத்திருக்கிறார். அதுல எதெல்லாம் ஒத்துப்போகிறது, எதெல்லாம் கொஞ்சம் முரண்பட்டு நிற்கிறது அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கிறது. புறநானூற்றில் வழிபடுதல் எனும் தன்மையில் நடுகல் வழிபாடு, இயற்கை வழிபாடு, சடங்கு வழிபாடு ஆகியவை இடம்பெற்றுள்ளன.
வழிபாட்டு தன்மை அல்லாதவையாக முருகன், சிவன், திருமால், பலராமன், இந்திரன், அணங்கு, பேய், கூற்று, சொர்க்கம் ஆகியவை பயின்று வந்துள்ளன. இதே போன்று ரோலான் பாடலில் வழிபடும் தன்மையில் கிறிஸ்து, அப்பல்லோ ஆகியோர் காணப்படுகின்றனர். கடவுள் தன்மை கொண்டவர்களாக கேப்ரியல், தூயமரி, புனிதர் பேதுரு, புனிதர் பாசிஸ், தாமஸ், புனிதர் டேனிஸ், லாஜரு, டேனியல், ஜோனா, முகமது ஆகியோர் பயின்று வந்துள்ளனர். இவ்விரு நூல்களிலும் ஒற்றுமையுடையதாக ஸ்வர்க்கம் என்பது வெளிப்பட்டுள்ளது. புறநானூற்றில் அரசுடைமை தன்மையில் வெளிப்பட்டுள்ள முருகன், சிவன், திருமால், பலராமன், இந்திரன் ஆகியோர் வழிபடும் கடவுளர்களாக வெளிப்படவில்லை. ஆனால் ரோலான் பாடலில் அரசுடை தன்மையில் வெளிப்பட்டுள்ள கிறிஸ்து, முகமது, அப்பல்லோ, கேப்ரியல், மரி ஆகியோர் வழிபடும் நிலையில் இடம்பெற்றுள்ளனர். இத்தன்மையில் ரோலான் பாடலிலிருந்து புறநானூறு வேற்றுமை உடையதாக அமைந்துள்ளது. புறநானூற்றில் ஸ்வர்க்கம் என்பது போரில் விழுப்புண்பட்டு இறந்த வீரர்களுக்கும் புகழ்நிலை அடைந்துள்ள குறுநில மன்னர், வேந்தர் ஆகியோருக்கு உரியதாக பாடல் சான்றுகள் தெளிவுபடுத்துகின்றன. அதே போன்று ரோலான் பாடலிலும் ஸ்வர்க்கம் என்பது போரில் விழுப்புண்பட்டு இறந்த வீரர்களுக்குரியதாக அமைந்துள்ளது. அதே சமயம் இச்சுவர்க்கம் ரோலான் பாடலில் கிறிஸ்துவ நெறியினை பின்பற்றிய பிரெஞ்சு வீரர்களுக்குரியதாக இடம்பெற்றுள்ளது. இத்தன்மையில் ரோலான் பாடல் ஸ்வர்க்கம் என்னும் பொருண்மையில் புறநானூற்றிலிருந்து வேற்றுமையுடையதாக திகழ்கின்றது என்கிற விஷயங்களை பார்க்க முடிகிறது. இப்படியாக கடைசியாக தொகுப்புரை என்பதை மட்டும் முழுசா படிச்சு முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். தனி மனித வழிபாட்டு நிலையில் நடுகல்லும் இயற்கை வழிபாட்டு முறையில் மலை, மரம் முதலானவையும் புனித சடங்கு வழிபாட்டு முறையில் முரசும் இடம்பெற்றுள்ளன. இவை அனைத்தும் வழிபடுதல், வேண்டுதல், புனிதம் ஆகிய பொருண்மையில் வெளிப்பட்டுள்ளன. வழிபடுதல் தன்மை அல்லாதனவாக வைதிக கடவுளர்கள் அணங்கு, பேய், கூற்று, ஸ்வர்க்கம் ஆகியவை அமைந்துள்ளன. இவற்றுள் வைதிக கடவுளர்களான முருகன், சிவன், திருமால், பலராமன், இந்திரன் ஆகியோரும் அணங்கு, கூற்று முதலியவை உவமை நிலையில் உயர்ந்தோர் நோக்கில் பயின்று வந்துள்ளன அப்படிங்கிற விஷயத்தை பதிவு செய்திருக்கிறார். அதே போல ரோலான் பாடலில் சமயத்திற்காக வீரம் வெளிப்பட்டுள்ள தன்மையை பார்க்க முடிகிறது. மேலும் அந்தோனி வாலஸ் கூற்றிப்படி மதகுரு, கோயில், சடங்கு முதலானவை சமூக படி வளர்ச்சியில் அரசுடைமையாளர்களுக்குரியவை என்பதை ரோலான் பாடல் சான்றுகள் வழி அறிய முடிகிறது. புறநானூற்றில் வழிபாடு என்பது போரில் இறந்த வீரர், மலை, முரசு ஆகியவற்றுக்கு நடத்தப்பட்டுள்ளது. அது ஆளுவோர் நிலைக்கு ஏற்ப வேறுபட்டுள்ளது. மாற்றாக ரோலான் பாடலில் அத்தகு நிலையில் வழிபாடு இடம்பெறவில்லை. அது நிறுவனமயமாக்கப்பட்ட சமயத்தை முன்னிறுத்துவதாக அமைந்துள்ளது. இக்கருத்துக்களின் அடிப்படையில் புறநானூறும் ரோலானும் பாடுபொருள் தன்மையில் சில வேற்றுமைகளை கொண்டிருந்தாலும் உட்பொருண்மை நிலையில் ஒற்றுமையுடையனவாக திகழ்கின்றன அப்படின்ட்டு கட்டுரையாளர் கட்டுரையை முடித்திருக்கிறார். உண்மையிலேயே ஒப்பிலக்கிய அடிப்படையில் பிரெஞ்சு இலக்கியம் ஒன்றை தமிழ் இலக்கியம் ஒன்றோடு ஒப்பிட்டு பார்க்கிற போது சில முடிவுகள், ஆய்வு முடிவுகள் அவருக்கு கிடைத்திருக்கிறது. ஒரு கட்டுரையை வாசித்தவன் என்கிற முறையில் எனக்கு சில விஷயங்களில் இதிலிருந்து எப்படி சில விஷயங்களை சொல்லலாம் அப்படின்னு பார்த்தா, ஒன்று, ஒப்பிடுகிற போது காலம் அப்படிங்கிறது மிக முக்கியம்.
இப்போ புறநானூறு சொல்லுகிற போது சிவன், திருமால், முருகன் போன்றவர் வந்து பார்த்தீங்கன்னா வைதிக கடவுளர்கள், அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வழிபடும் தன்மையில் இல்லை அப்படிங்கிறதையும், இன்னொரு பக்கம் ரோலான் பாடல்களில் வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்து, அப்பல்லோ போன்றவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வழிபடும் தன்மையில் இருந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதையும் நோக்குகிற போது இதுல வந்து காலம் அப்படிங்கிறது மிக முக்கியம். நம்ம சங்க இலக்கியத்தினுடைய காலம் அப்படிங்கிறது குறிப்பா புறநானூற்றினுடைய காலம் கிமு 3ஆம் நூற்றாண்டிலிருந்து கிபி 2ஆம் நூற்றாண்டு வரைக்கும். ஆனால் இங்க வந்து பாத்தீங்கன்னா ரோலான் பாடல்கள் கிபி 8ஆம் நூற்றாண்டில் நடந்த ஒரு விஷயம் கிபி 11ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்டிருக்கிறது அப்படிங்கும் போது ஒரு எல்லா சாத்தியக்கூறுகளும் நிறுவனமயமாக்கப்பட்ட மதமாக இந்த மதம், இந்த கடவுளர்கள் அங்கீகரிக்கப்படுவதற்கு அது காரணமாக இருந்திருக்கிறது. இதே சிவனும் திருமாலும் முருகனும் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு கிபி 2ஆம் நூற்றாண்டில் வந்த சிலப்பதிகாரத்திலே, கிபி 2ஆம் நூற்றாண்டில் அல்லது 3ஆம் நூற்றாண்டில் வந்த சிலப்பதிகாரத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா வழிபடு கடவுளர்களாக மாற்றப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயத்தையும் நாம் விளங்கிக் கொள்ள முடியும். இன்னும் வந்து இந்த இந்த கால இடைவெளி அப்படிங்கிறது இந்த இரண்டு இலக்கியங்களையும் ஒப்பிடுகிற போது ஒரு விஷயத்தை வந்து நமக்கு காட்டுது. காலத்திற்கேற்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த படிமலர்ச்சி அப்படிங்கிறது வந்து நிகழ்ந்து கொண்டே இருக்கும். இதுவே வந்து பாத்தீங்கன்னா கிபி 8ஆம் நூற்றாண்டிலேயோ 10ஆம் நூற்றாண்டிலேயோ ஒரு காவியம் எழுந்து அந்த காலத்தோடு வந்து நம்ம பிரெஞ்சு இலக்கியம் இந்த இலக்கியத்தை ஒப்பிடுகிற போது ஆய்வு முடிவுகள் வேறு வேறுவாக வருவதற்கும் காரணமாக இருந்திருக்கு, வாய்ப்பாக அமைந்திருக்கலாம். இருந்தாலும் பிரெஞ்சு அப்படிங்கிற அந்த மொழி பிற்காலத்திய மொழி என்கிற அடிப்படையில் அதனுடைய தொடக்க கால காவியங்கள் அப்படிங்கிற பார்க்கிற அடிப்படையிலும், தமிழினுடைய தொடக்க கால நூல்களாக புறநானூறு போன்றவை இருந்தவை என்கிற அடிப்படையிலும் வழிபாடு என்பது எப்படி எப்படியெல்லாம் பதிவு செய்திருக்கிறது என்பதை ஆய்வாளர் சிறப்பாக பண்ணியிருக்கார். அந்த வகையில் ஆய்வாளருக்கு இன்னொரு மொழியில் இருக்கக்கூடிய இலக்கியத்தை ஒப்பிட்டு ஆய்வு செய்த ஆய்வாளருக்கு வாழ்த்துக்களை, நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு இந்த வாய்ப்பினை எனக்கு வழங்கிய மணற்கேணி ஆய்வு குழுமத்திற்கும் என்னுடைய நன்றியை வெளிப்படுத்திக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.